செய்து பெற்ற உன்றன் பொன்னடி மேலன்றி அயல் ஆசை ஒன்றும் இல்லை என கண்புடைய ஐயாவே. இப்போ போன பதிவில் பேரன்பு கண்ணியில் நம்ம shorts இல் பார்த்தோம். ஓர் துணை நின் பொன்னடி என்று உண்ணுகின்றேன் உன்னையன்றி ஆர்துணையும் வேண்டேனேன் அன்புடைய ஐயாவேன்னு பார்த்தோம். அப்போ இறைவனை நோக்கி பெருமான் வந்து தவம் பண்ணுறாங்க. அப்போ அதே மாதிரி நம்மளுக்கு வந்து தவம் பண்ணும்போது அனுபவம் வரலைன்னா, அப்போ பரமகாச சொரூபர் வந்து கடவுள் வந்து பரமகாச சொரூபர்ன்ட்டார். நம்மளுக்கு வந்து அந்த அனுபவத்தில் தான் பார்க்க முடியும். அப்போ ஒரே மனம் கடந்த வெ வெளியிலேருந்து நம்ம பார்க்க முடியும். அப்போ அனுபவம் நம்மளுக்கு கிடைக்கலனா புருவமத்தில் தவத்தில் நம்ம பெருமானாரை இருக்க பிடிச்சிக்கிறோம். அவர் வந்து பூசை செய்து பெற்ற அவருடைய பொன்னடி மேலே வந்து நம்ம ஆசை வைக்கணும். பூசை செய்து பெற்ற உன்றன் பொன்னடி மேலன்றி அயல் ஆசை ஒன்றும் இல்லை என கண்புடைய ஐயாவே. மற்றவங்க மேலே நம்ம ஆசை வைக்க தேவையில்லை. பெருமானுடைய பாதத்தில் நம்ம இருக பிடிச்சு கொண்டோம்னா, இருக பிடித்து கொண்டேன் உன் பாதத்தினை இனி நான் விடுவேணுன்ட்டு அவரை பார்த்தாவே, ஏன்னா இறைவன் கூட நம்மளுடைய வினைக்கு தகுந்த மாதிரி பலன் கொடுப்பான். ஆனால் பெருமானார் வந்து நம்ம போன பதிவிலே பார்த்தோம், நம்மளுக்காக கஷ்டப்படுறாரு, நம்மளுக்காக நம்ம படுற கஷ்டத்துக்காக வந்து அவர் வந்து பயப்படுறாரு. பெருமான் வந்து இறைவன்கிட்ட வேண்டுவார். அதனால் வந்து மண்ணுலகத்தில் உயிர்கள் தாம் வருந்தும் வருத்தத்தை ஒரு கண்ணுரை பா பார்த்தும் காதுரை கேட்டு அவர் வந்து சகி சகித்து கொள்ள மாட்டார். அதனால் நம்ம பெருமானோட பார்த்து இருக பிடிச்சிக்கிருவோம். நன்றி, வணக்கம். ராமலிங்க அபயம்.